கேபிட்டல் பார்ட்னர்ஸ் கம்பெனியை பங்கு வச்சிருக்காங்க. அவங்க ஒரு நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஒரு இரண்டு சதவீதம், மிச்சது கொஞ்சம் அவங்க அங்கே இருக்கு. ஸோ இதன் மூலமாக உருவாக்கப்பட்டதான் இந்த நயாரா எனர்ஜி. இது இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட கம்பெனி. இது ரஷ்யாவுடைய இன் முதலீடு தான். ரஷ்யா மற்றும் இத்தாலியனுடைய முதலீடு இருக்க தவிர, அந்த கம்பெனிகளோட முதலீடு இருக்க தவிர, இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட கம்பெனி. இந்திய சட்ட திட்டங்களுக்கு மிக மிக உட்பட்ட கம்பெனி இது. இதுல வந்து வெளிநாட்டு கம்பெனி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்திய சட்டத்தை உட்பட்டது, சட்டத்திற்கு உட்பட்டது. சரி, இந்த கம்பெனி மேல என்ன பண்ணிட்டாங்கன்னா, Microsoft அப்படின்னு சொல்லக்கூடிய மென்பொருள் நிறுவனம் பலவிதமான தடைகளை விதிச்சிட்டாங்க. ஆல் ஆஃப் அ சடன் பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐரோப்பிய யூனியன் ரஷ்யா மேல பல தடைகளை விதிச்சது, சாங்ஷன்ஸ் சொல்லுவோம். ரஷ்யா ஆயிலை யாரும் வாங்கக்கூடாது. இதுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் ஒன்றுன்னா, ரஷ்யா யுக்ரைன் வார் மூலமாக கிட்டத்தட்ட மூணு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்கா, இங்கிலாந்து, யூரோப்பியன் யூனியன் போன்ற மேற்கத்திய நாடுகள் எல்லாம் சேர்ந்து ரஷ்யா மேல பல விதமான தடைகளை போட்டிருக்காங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, பதினாறாயிரத்தி ஐநூறு தடைகள் மாத்தி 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 போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடை போடுவாங்க போல, இருபது தடை போடுவாங்க போல. மூணு வருஷம் நாலு வருஷம் ஆயிடுச்சு. நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தடை ஒரு நாளைக்கு பத்து மேனிக்கு போட்டாக்கா பதினாறாயிரத்தி ஐநூறு தடைகள் இருக்கு.